ஃபேஸை நல்லா தொடச்சிட்டேங்க. என் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இப்போ தான் ஃபுல்லாக நான் தொடச்செடுத்தேன். ஃபேஸை ஃபுல்லாக இப்போ தாங்க நல்லா தொடச்சிட்டேன். சூப்பராக ஒரு ஃபேஸ் க்ரீம் அப்ளை பண்ணேன். வெறும் 20 மினிட்ஸ் மட்டும் தாங்க ஃபேஸில் அப்ளை பண்ணியிருந்தேன். என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக க்ளோவாக பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. அந்த ஈரம் கூட நான் காயில அந்த அளவுக்கு செம்மையாக ரிசல்ட் கிடச்சிருக்கு. உங்களுக்கு 30 வயசானாலே உங்கள் ஃபேஸில் சுருக்கங்கள் வந்து கண்ணுக்கு கீழெல்லாம் கருவளையம், கண்ணுக்கு மேலே இந்த மாதிரிலாம் வந்து இந்த பக்கம்லாம் உங்களுக்கு சுருக்கம் வந்து வாயை சுற்றி எல்லாம் கருத்து போய் இங்கெல்லாம் மங்கு வந்து இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருந்தால் இந்த ஒரு க்ரீம் போதுங்க. நீங்கள் ஒரு டைம் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸில் இருக்க எல்லா பிரச்சனைகளையும் க்ளீன் பண்ணி உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக யங்கா உங்களுக்கு ஒரு 10 வயசு குறைஞ்சது மாதிரி உங்கள் ஃபேஸை வந்து மாற்றிருங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ஃபேஸ் க்ரீம் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த க்ரீம் தாங்க எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நான் இதை வெறும் 20 மினிட்ஸ் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு ஃபேஸை வந்து இப்போ தாங்க தொடச்சேன். எந்த அளவுக்கு பிரைட்டாக க்ளோவாக இருக்குது பாருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இந்த அளவுக்கு இந்த க்ரீம் வந்து இவ்வளோ ரிசல்ட் தருமா அப்படின்ட்டு. இத்தனைக்கும் நம்ம கிச்சனில் இருக்கிற பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி இந்த க்ரீமை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. எப்படி இருக்கு பாருங்க. நீங்கள் இந்த க்ரீமை ஒரு டைம் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா போதுங்க. 10 டேஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, 10 நாளில் உங்கள் ஃபேஸ் வந்து பளபளன்னு மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ண கூட தேவையில்லைங்க. அவ்வளோ ரொம்ப சூப்பரான ஒரு க்ரீம். வாங்க இதை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது, இந்த அளவுக்கு எப்படி ரிசல்ட் தரப்போகுது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இந்த க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு தாங்க எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு பெரிய உருளைக்கிழங்கா ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் ஃபுல்லாக பீல் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட இன்னொரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா ஆலோவேரா தாங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா உங்களுக்கு இருந்து கிடச்சிதுன்னா நீங்கள் தாராளமாக இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்துட்டு நல்லா முள் பகுதியெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டாக வகுந்துட்டு உள்ளே இருக்க ஜெல்லை மட்டுமே நீங்கள் இது உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. தோல்கள் இல்லாமல் கரெக்டாக ஜெல் மட்டும் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இன்னொரு பீஸ் இருக்குது, அதையும் சேர்த்தே நான் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பல்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற ஆலோவேராவாக பார்த்து எடுத்து இந்த மாதிரி ஜெல் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஜெல் வர மாதிரி இருந்தால் தாராளமாக நமக்கு போதும். ஒரு உருளைக்கிழங்குக்கு 2 ஸ்பூன் ஜெல் தாராளமாக போதுங்க. இப்போ நம்ம தோல்கள்லாம் எடுத்துடலாம், நமக்கு இதெல்லாம் தேவையில்லை. அடுத்து நம்ம இதை வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். அதாவது கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணாமல் அரைச்சி எடுத்துருக்கோம். ஆனால் நமக்கு எந்த அளவுக்கு லிக்விட் இருக்குது பாருங்கள், நல்லாவே இதில் ஜூஸ் வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய பவுலாக எடுத்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கழுவிட்டு இந்த வடிகட்டின சக்கைகள் மேலேயே கொஞ்சம் ஊற்றி நல்லா மறுபடியும் ஃபில்ட்ரு பண்ணிடலாம். மறுபடியும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா வடிஞ்சு வந்துடும். சக்கைகளை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு இந்த ஜூஸை நம்ம பயன்படுத்த போகிறோம். ஜூஸ்லேயும் ஒரு முக்கியமான ஒரு பொருள் நம்ம எடுக்க போகிறோம். அது என்னன்னா இந்த உருளைக்கிழங்கு ஜூஸோட ஸ்டார்ச் தாங்க நம்ம எடுக்க போகிறோம். அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இப்போ எடுக்க போகிறதில்ல. இப்போ நம்ம இந்த மாதிரி ஜூஸை வடிகட்டிட்டு நம்ம அப்படியே விட்டுடலாம். 15 மினிட்ஸ் கழிச்சிட்டு நம்ம பார்க்கும்பொழுது இதில் அடியில் நிறையவே ஸ்டார்ச் தங்கியிருக்கும். அதை மட்டும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை பாருங்கள், ஃபுல்லாக நம்ம வடிகட்டி எடுத்துட்டோமா. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ஓரமாக நம்ம வச்சிடலாம். அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஒரு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதை வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் பீஸாக போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட முக்கியமாக இன்னொரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா கேரட் தாங்க. ஃப்ரெஷ்ஷான கேரட்டாக எடுத்துக்கோங்க. நல்லா 2 பீஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரவுண்ட் ரவுண்ட் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. போதும் நமக்கு கேரட்டு. ஏன்னா தக்காளி ஒரு தக்காளி தானே ஆட் பண்ணிருக்கோம்னா ஒரு கேரட் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த 2 இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் கேரட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே ஆட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இதில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். அது என்னென்னா காஃபி பவுடர் தாங்க. 2 ரூபா பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் அளவுக்கு நான் காஃபி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து வந்து இது கூடவே வந்து அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு இதை வேக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம அடுப்பில் வச்சு நல்லா பாயில் பண்ண போகிறோம். இது வந்து நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம இதை அடுப்பில் வச்சுக்கலாம். நீங்கள் குக்கரில் கூட தாராளமாக இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். நான் வந்து இதேமாதிரி ஒரு தவாலேயே வச்சு நான் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நல்லா இந்த மாதிரி கலந்து பெரட்டி பெரட்டி விட்டிங்கன்னா நல்லா நமக்கு சீக்கிரம் குக்காகி வந்துடும். இது வந்து எல்லாமே நல்லா மசிஞ்சு வர மாதிரி நல்லா வெந்து வரணுங்க. ஸ்பூன் வச்சு குத்துனிங்கன்னா நல்லா வந்து வெந்திருக்கணும். அந்த அளவுக்கு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. இந்த மாதிரி மூடி போட்டு வச்சு வேக வச்சிங்கன்னா சீக்கிரம் நமக்கு வெந்துடும். இப்போ நல்லாவே வெந்துருச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதை நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு தான் இதை வந்து நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு முன்னாடி சூட்டோடு போட்டு நம்ம ரெடி பண்ணக்கூடாது. இப்போ நம்ம எடுத்து கீழே வச்சாச்சு. இப்போ இதை வந்து அப்படியே நம்ம மிக்சி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா வாட்டர்லாம் எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. இதில் இருக்கிறதுல தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். எக்ஸ்ட்ரா வந்து வாட்டர்லாம் ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு ரிசல்ட் வந்து 100% கிடைக்காது. கண்டிப்பாக நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம்.
கெட்டியாக இருக்குன்னு தண்ணி கண்டிப்பாக ஆட் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம மூடியில் இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா வலித்து உள்ளே போட்டுட்டு இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். ஃபில்ட்ரு பண்ணாமல் இதை வந்து ரெடி பண்ணோம்னா நமக்கு அந்தளவுக்கு ஒரு ரிசல்ட் நல்லா ஒரு திருப்தியாக இருக்காது. அதனால் நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இதை இந்த மாதிரி ஒரு பெரிய பவுல் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு வடிகட்டி வச்சு இந்த மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தான ஒரு கன்சிஸ்டன்சியில் க்ரீம் மாதிரி நமக்கு வரணும்னா கண்டிப்பாக இந்த ப்ராசஸ் நம்ம பண்ணி தான் ஆகணும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வடிஞ்சு வந்துடும். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சாச்சு. இருந்தாலும் கூட நம்ம இந்த மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கும்பொழுது நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக ஒரு க்ரீமியாக நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணுறது. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கு நல்லா க்ரீமியாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, உருளைக்கிழங்கு ஆலோவேரா, அது ரெண்டையுமே நம்ம எடுத்துக்கிட்டோம். இதை வந்து இப்போ நம்ம வடிகட்டி எடுக்க போகிறோம். அதாவது மேலாப்பில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு அடியில் எப்படி நமக்கு ஸ்டார்ச் கிடச்சிருக்கு அப்படின்னு மட்டும் பாருங்கள். நீங்கள் பெரிய உருளைக்கிழங்காக எடுத்திங்கன்னா தான் இந்த அளவுக்கு நமக்கு வந்து ஸ்டார்ச் கிடைக்கும். இல்லைன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். கண்டிப்பாக கொஞ்சம் சின்ன கிழங்காக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்தால் நல்லா ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு ஸ்டார்ச் வந்து ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஃபேஸில் உள்ள பிக்மெண்டேஷனை குறைச்சி நம்ம ஃபேஸை பிரைட்டாக க்ளோவாக மாற்றுறதுக்கு இது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக முக்கியமாக நம்ம ஃபேஸில் இருக்க மெலாஸ்மா, அதாவது மங்கு, இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க இந்த க்ரீமையும் உள்ளே ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலக்க கலக்க இதனுடைய கலர் வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வருது அப்படின்னு பாருங்கள். இந்த ஸ்டார்ச்சோட இந்த வெஜிடபிள்ஸை நம்ம சேர்க்கும் பொழுது நல்லா ஒரு செம்ம கலரில் நமக்கு ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம ஒரு பேன் ஒன்று வச்சுக்கலாம். குட்டி பேனாக நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த க்ரீமை வந்து ஃபுல்லாக ஆட் பண்ணி நம்ம சூடுபடுத்த போகிறோம். டபுள் பாயிலிங் மெத்தடில் பண்ணுறத விட இந்த மாதிரி நீங்கள் இதை ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரீம் வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. 10 டேஸுக்கு கண்டிப்பாக நமக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ இதை வந்து கை எடுக்காமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். கை எடுத்தோம்னா கண்டிப்பாக கட்டி ஆயிரும். கட்டி ஆயிடுச்சுன்னா அப்புறம் ரொம்ப நமக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு ரொம்ப கட்டி ஆயிடுச்சு, வேறு வழியே இல்லைன்னா கண்டிப்பாக தண்ணி எதுவும் ஆட் பண்ணிடாதீங்க. ஆல்ரெடி நம்ம உருளைக்கிழங்கு ஜூஸ் வடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் ஊற்றி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேறு வழியே இல்லை. தண்ணி மட்டும் ஆட் பண்ணக்கூடாது நீங்கள்.
எக்ஸ்ட்ரா நம்ம வடித்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு ஜூஸ் ரொம்ப முக்கியம். தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக நம்ம வடித்து வச்சுருக்கோம். அதையும் லைட்டாக கொஞ்சம் ஊற்றி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நல்லா உங்களுக்கு இலக்கம் கொடுத்து நல்லா ஒரு க்ரீம் மாதிரி செம்மையாக வந்துருங்க. இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. ஆனால் இதில் வந்து ஒரு சில இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பவுலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். என்னடா பார்க்க இந்த கலரில் இருக்க நம்ம ஃபேஸை எப்படி பிரைட் ஆக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. அப்போல்லாம் இல்லவே இல்லைங்க. நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள். நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் ஃபேஸை பிரைட்டாக மாற்றி தரப்போகுது இந்த க்ரீம். இப்போ நல்லா இந்த க்ரீமை வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ரோஸ் வாட்டர் தாங்க ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஒரு 10 சொட்டு அளவுக்கு, அதாவது ஒரு ஸ்பூன் அல்லது அரை ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க கோகோனட் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பீட் இருந்தால் நல்லா பீட் பண்ணிக்கலாம். இல்லாதவங்க ஸ்பூன்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஆலோவேரா ஜெல் தான் நம்ம எடுத்திருக்கோம். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ஆல்ரெடி நம்ம வந்து ஆலோவேரா வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஆனால் இது வந்து க்ரீமாக இருக்கிற ஆலோவேரா நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது போட்டிங்கன்னா தான் நமக்கு அதில் ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நமக்கு சூப்பராக வந்து க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் கடைசியாக நம்ம ஆட் பண்ண போகிறது மஞ்சள் தூள், அதாவது டர்மரிக் பவுடர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது கஸ்தூரி மஞ்சள் தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பெண்களாக இருந்தால் இந்த மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆண்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இதை வந்து போடாமல் நீங்கள் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துடலாங்க. எந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஸ்ட்ரக்சர் நல்லாயிருக்கும். ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாகவும் கிடைக்குங்க. இப்போ நான் அதை வந்து ஒரு கண்டெய்னரில் நான் இதை வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன். நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள். நமக்கு செம்மையான க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. கடையில் வாங்கினா கூட இந்த அளவுக்கு நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்காதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலாக நம்ம சூப்பரான ஒரு க்ரீம் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். கெமிக்கல்லாம் ஆட் பண்ணாமல் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலில் ஆட் பண்ண க்ரீமை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்பொழுது நமக்கு ஃபேஸுக்கு எந்த சைட் எஃபெக்ட்டும் வராது. நம்ம ஃபேஸை வந்து நல்லா பாதுகாப்போடு நல்லா ஒரு பிரைட்டன் பண்ணி கொடுக்கக்கூடிய க்ரீம் தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த க்ரீமை வந்து என்னுடைய ஃபேஸில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி லைவாக ரிசல்ட்டும் காட்ட போகிறேன். வாங்க, எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது, எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹாய் மக்களே, நம்ம சூப்பரான ஒரு க்ரீம் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ வந்து இந்த க்ரீம் வந்து நான் ஃபேஸில் வந்து பேக் மாதிரி உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போறேன். ஃபர்ஸ்ட் நம்ம ஃபேஸ் வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து உருளைக்கிழங்கோட ஜூஸ் எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வேஸ்ட் பண்ண வேணாம். அது இருக்கிறதுனால நான் அதை இந்த மாதிரி காட்டனில் டிப் பண்ணிட்டு நான் ஃபேஸ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் க்ரீம் அப்ளை பண்ணும்போதும் சரி, பேக்கை ஃபேஸில் அப்ளை பண்ணும்போதும் சரி, ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் எல்லா வீடியோலையும் இதை கரெக்டாக சொல்லுவேன். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க. எப்பயுமே க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஃபேஸில் க்ரீமை பேக்கை எதாக இருந்தாலும் அப்ளை பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் தான் நல்லா 100% கிடைக்கும். மில்க் கூட வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணலாம், ரோஸ் வாட்டர் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். அப்படி எதுவுமே இல்லை அப்படின்றவங்க நார்மலாக உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன சோப் யூஸ் பண்ணுறீங்களோ, ஃபேஸ் வாஷ் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம்.
நெக் மொதல் கொண்டு நல்லா ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிக்கிறேன். க்ளீன் பண்ணிட்டு நம்ம வாஷ் பண்ணுற அவசியம் இல்லை, நம்ம அப்படியே விட்டுடலாம். கொஞ்சம் நேரம் ட்ரை ஆகட்டும். ஃபேன் எதுவும் போட்டு நல்லா அப்படியே ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறமே நம்ம ஃபேஸில் வந்து இந்த க்ரீமை வந்து பேக் மாதிரி நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி லைவாக ரிசல்ட் வந்து காட்ட போகிறேன். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இது வந்து நம்ம ஃபேஸை வந்து சூப்பராக மாற்றி கொடுக்குது அப்படின்ட்டு. இன்றைக்கி அதான் பண்ண போகிறோம். ஒரு ஃபியூ மினிட்ஸ் மட்டும் அப்படியே விட்டுடலாம். நம்ம பாருங்க, வெறும் உருளைக்கிழங்கு ஜூஸ் வச்சு மட்டும் தான் ஃபேஸ் வந்து நல்லா க்ளீன் பண்ணோம். எப்படி ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கு பாருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க க்ரீம் பாருங்க, இதுதான். இதில் வந்து கடைசியாக நம்ம என்ன ஆட் பண்ணிருக்கோம் அப்படின்னா டர்மரிக் பவுடர், அதாவது மஞ்சள் பொடி தான் ஆட் பண்ணிருக்கேன். அதை வீட்டில் யூஸ் பண்ணுறது கண்டிப்பாக ஆட் பண்ண மாட்டேன். இது வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள் தான் ஆட் பண்ணிருக்கேன். உங்களுக்கு அதாவது பெண்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டுமே இந்த மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை ஜென்ட்டும் யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மஞ்சள் தூளை ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் மற்றதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க இந்த க்ரீம் எப்படி இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் எடுத்துட்டு கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி இதை யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 10 டேஸுக்கு இது எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த க்ரீமை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இதை வந்து ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகும்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் ரிசல்ட் பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நம்ம வீடியோவில், அதாவது நம்ம சேனலில் வந்து போடுற வீடியோஸ் எல்லாமே லைவாக ரிசல்ட்டோட தான் நான் போட்டுட்டு இருக்கேன். ஒவ்வொரு பதிவும் உண்மையான பதிவு, இதில் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி பொய்யெல்லாம் எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் உண்மையான பதிவு. கண்டிப்பாக நீங்கள் நம்பி ட்ரை பண்ணலாம். ஏன்னா நான் இதை லைவாக உங்களுக்கு ரிசல்ட் காட்டுறதுனால நீங்கள் நம்பலாம் கண்டிப்பாக. இப்போ நம்ம இதை வந்து ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா திக்காவே நான் அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்கள் க்ரீம் மாதிரி அப்ளை பண்ணுற மாதிரி தான் கொஞ்சமாக எடுத்து ஃபுல்லாக ஃபேஸில் லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. கை வச்சு எடுக்காம இந்த மாதிரி தனியாக நீங்கள் ஒரு ஸ்பூனில் கொஞ்சமாக எடுத்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரம் கெட்டு போகாது. நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை மட்டுமே வச்சு இந்த க்ரீமை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அதுமாதிரி ரிசல்ட் நமக்கு டிஃப்ரெண்ட்டாக செம்மையாக கிடைக்க போகுது. நார்மலாக 30 வயசுக்கு மேலே ஆகிட்டாலே நமக்கு ஸ்கின்ல வந்து சுருக்கங்கள் வர ஆரம்பிச்சிடும். அந்த சுருக்கங்களை நம்ம வராமல் தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி க்ரீம் வந்து கண்டிப்பாக பெண்கள் வந்து யூஸ் பண்ணணும். அப்பதான் நம்ம ஃபேஸை வந்து நல்லா பாதுகாத்துக்க முடியும், நல்லா க்ளோவாகும். இந்த சுருக்கங்கள்லாம் இல்லாமல், கண்ணை சுற்றி கருவளையம் இல்லாமல், மங்கு இந்த இடத்துல தான் வரும் நமக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது இந்த இடத்துல தான் நமக்கு மங்கு ஸ்டார்ட் ஆகும். அதெல்லாம் இல்லாமல் சூப்பராக நம்ம வந்து ஃபேஸை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கலாம். நிறைய பேத்துக்கு மங்கு இருக்கு, ஆனால் மங்கு போகவே மாட்டேன்னு ஃபீல் பண்றீங்க. கண்டிப்பா அந்த மங்கு போறதுக்கு இந்த க்ரீம் வந்து எக்ஸலண்டான ஒரு ஹோம் ரெமெடி தான். கண்டிப்பா இதை ட்ரை பண்ணுங்க. மங்கு உள்ளவங்க உங்க மங்கெல்லாம் இருந்த இடம் தெரியாம காணாம போயிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த க்ரீம் வந்து ரிசல்ட் கொடுக்குங்க. ஃபேஸ்ல வர எந்த விதமான ப்ராப்ளமா இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான ஒரு ரெமெடினா கண்டிப்பா இந்த க்ரீம் வந்து அவ்வளோ எக்ஸலண்டா உங்களுக்கு ரிசல்ட் தரும். நல்லா திக்காவே நம்ம ஃபேஸ்ல வந்து ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டோம். அப்படியே நம்ம விட்டுடலாம். நல்லா ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து நான் உங்களுக்கு முன்னாடியே தொடச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு நம்ம ஃபேஸ் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம்.
எந்த விதமான சைட் எஃபெக்ட் நமக்கு பண்ணாது. தாராளமாக நீங்கள் இதை வந்து 14 வயசு குழந்தைங்கள்லேருந்து 80 வயசு பெரியவங்க வரைக்கும் இந்த க்ரீமை வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். நைட்டில் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிட்டு படுத்தீங்கனாலே போதும். 1 வீக்கில் உங்கள் ஃபேஸ் மாதிரியே தெரியாது. அந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக க்ளோவாக சூப்பராக மாறிடுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு க்ரீம் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணி வச்சு இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்து நம்ம ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து தொடச்சி எடுத்துடலாம். எப்படி நமக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அது வரைக்கும் நம்ம இப்போ வெயிட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம 20 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம ஃபேஸ் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். லைட்டாக வெட் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி வெட் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் என்ன பண்ண போறேன்னா, இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் எடுக்க போகிறேன். ஏன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு, சூப்பராக ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு. துடைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மெத்தடில் நான் எடுக்கிறேன். இது வந்து உங்களுக்கு சீக்கிரம் ட்ரை ஆகாது. இந்த நல்லா ஸ்மூத்தாக அப்படியே க்ரீமியாக தானே இருக்குது. அதனால சீக்கிரம் உங்களுக்கு ட்ரை ஆகாது. ஃபேஸில் நிறைய அப்ளை பண்ணும்போது ட்ரை ஆகாது. இந்த மாதிரி வர வரன்னு இருக்காது. எப்படி இருக்குது பாருங்கள், ஃபேஸு எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம ஃபுல்லாக எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஃபேஸை வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். வாவ், பாதி மட்டும் நான் தொடச்சி எடுத்துருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஃபுல்லாகவே தொடச்சிடலாம். நெக்கில் நான் அப்ளை பண்ணவே இல்லை, ஃபேஸ்க்கு மட்டும் அப்ளை பண்ணியிருந்தேன். பாருங்கள் நெக்குக்கும் ஃபேஸுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படின்ட்டு. நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக தெரியும். எனக்கு நல்லாவே தெரியுதுங்க. செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள் ஃபேஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஃபர்ஸ்ட் டைமே எந்த அளவுக்கு நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டர் பண்ணி க்ளோவாக்கி கொடுத்துருக்குன்னு பாருங்கள். நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா சோப் போட்டு வாஷ் பண்ணலாமா க்ரீமெல்லாம் அப்ளை பண்ணதுக்கப்புறம் அப்படி கேட்குறீங்க. வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி பேக் மாதிரி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணால் போதும். சோப்போ ஃபேஸ் வாஷோ எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க ஒரு 5 மணி நேரத்துக்கு. அதுக்கப்புறமேட்டு எதுனாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. எப்படி இருக்குது பாருங்கள் ஃபேஸ். கொஞ்சம் அப்படியே ட்ரை ஆகட்டும். விட்டதுக்கப்புறம் பாருங்கள் என் கை பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் ஃபேஸ் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்குன்னு பாருங்க. நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்க. இந்த கைக்கும் ஃபேஸுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. இன்ஸ்டன்ட்டாக 20 மினிட்ஸில் எந்த அளவுக்கு நம்ம ஃபேஸை பிரைட்டாக க்ளோவாக மாற்றி கொடுத்துருக்கல, செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஓகேனா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க friends. Okay friends, thank you, see bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.